யாரா அவன்? அடாடாடாடாடாடாடா. bakery யை டெவலப் பண்ணது போதும், bun வேணும் வெண்ணெய் வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
அப்படி தான் அந்த கார்த்திகை வந்துச்சுனாலே எல்லா வீட்டு பொண்ணுங்களுக்கும் க்ளீன் பண்ணுறது, கழுவுறது, துடைக்கிறதுன்னு ஏகப்பட்டது இருக்கும். இதில் நான் பண்ண விஷயம் என்னென்னா, துடைக்கிறேன் துடைக்கிறேன்னு அதை தொடப்ப ரொம்ப உடச்சிப்புட்டேன். எங்கள் அம்மா நல்ல வேளை திட்டலை, சரி பழசு தானே போன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கடுத்து இருக்கிற வேலை தான் அதிகம். கதவை துடைக்கணும், சோஃபாவை துடைக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் மரஜாமான் கொஞ்சம் அதிகம் இருக்கிறனால எல்லாத்தையும் கழுவி தொடச்சி இது பண்ணுறது தான் பெரிய விஷயம். எங்கள் அம்மாவை வந்து சில விஷயத்தில் சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அதனால தான் இந்த மாதிரி எட்டாத இது எல்லாத்தையும் எட்டி எட்டி தொடச்சி எங்கள் அம்மாவை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்டு இது எல்லாத்தையும் தொடச்சி முடிச்சுட்டு இது பண்ணுறதுக்கே சரியாக போச்சு. கதவு, ஜன்னல், டேபிள் எல்லாத்தையுமே எங்கள் அம்மாவுக்கு தொடச்சா தான் மன திருப்தியாக இருக்கும். அப்படின்னா தான் வீடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து எங்கள் அம்மா இது பண்ணுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இதில் குறுக்க இந்த கௌசிக் வந்தானா அப்படின்னு இந்த ஈபிக்காரங்க வேறு வந்துட்டு ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்களா, எங்கள் அம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க, க்ளீனிங் பண்ணுற வேலை இருக்கே அப்படின்ட்டு. ஸோ ஒன் பை ஒன்னாக க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக 11 o'clock start பண்ணி ஒர்க்கை பார்த்துட்ருந்தோம். அண்ட் இந்த கதவு வந்து முருகன் படம், இதை வந்து தொடச்சி அழகாக பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பிஃபோர், இது ஆஃப்டர். இதில் வந்து அழகாக பொட்டு வச்சு உட்காந்து உட்காந்து ஒன்று ஒன்றா பொட்டு வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து இந்த முருகன் தான் வேணும்னு சொல்லி எங்களுக்கு இந்த நிலக்கதவு வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அதை பொட்டு வைக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அதெல்லாம் இந்த மாதிரி இப்போ கதவுக்கு அலங்காரம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக கிட்டத்தட்ட 2 மணிக்கு வந்து நாங்கள் எல்லா ஒர்க்கையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த நிலையை வந்து நாங்கள் வார்னிஷ் பண்ணல, சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதை மட்டும் அப்பப்போ லைட்டாக தொடச்சி மட்டும் விட்டுட்டு எல்லா ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்செல்லாம் விட்டுட்டு அடுப்பு எல்லாத்தையுமே இது பண்ணியாச்சு. அடுப்பில் வந்து எங்கள் அம்மா கோலம் போடட்டும்னு விட்டுட்டேன். சரி இவ்வளோ நேரம் உடம்பு வேலை பார்த்துருக்கோமே, கொஞ்சம் உடம்புக்கு பூஸ்ட் ஏற்றுவோமேன்ட்டு இந்த சீத்தாப்பழத்தையும் பைனாப்பிளையும் சேர்த்து போட்டு ஜூஸ் அடித்து எனக்கு கொஞ்சம், அம்மா கொஞ்சம், அப்பா கொஞ்சம்னு முடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சாச்சு. மணி 2 ஆயிடுச்சு. அண்ட் இதுக்கடுத்து நான் என் வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் பார்த்துட்ருந்தேன். என் வீட்டுக்கு வந்து நான் மெயினாக எதுக்காக கேப்சர் பண்ணேன்னா, பாருங்கள் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் அப்படின்னு என் வீட்டுக்கார்ட்ட காட்டுறதுக்காக நான் இந்த மாதிரிலாம் உட்காந்து இப்போ கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் என் வீட்லேயுமே என் வீட்டில் வந்து பெருசாக க்ளீன் பண்ணுறதுக்குலாம் இல்லை. நான் அப்பப்போ போய் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கனால வீடு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பூஜை சாமான் மட்டும் கொஞ்சம் எடுத்து, ஏன்னா என் வீட்டில் பெரிய விளக்கு இருக்குது, நம்ம எப்படியும் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து பூஜை சாமான்லாம் பெருசாக எடுத்து வைக்கலை. நான் அதுக்காகவே மீஷோவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு விளக்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த விளக்கை தான் வச்சு மெயினாக வச்சு விளக்கு போட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் விளக்கு போட்டுட்டு திருப்பி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் குட்டீஸ் எல்லாம் எங்கள் அப்பா பார்த்தோன்னே ஒரே குஷி. எங்கள் வீட்லேயும் விளக்கு போட்டாச்சு. இந்த விளக்கு தான் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். 5 வச்சு மேலே வந்து அன்னம் இருக்கும், அழகாக இருந்தது. 250க்கு இது நல்லா ஒர்த்தாக தான் எனக்கு பட்டுச்சு. அண்ட் என்னோடய வீட்லேயுமே அழகாக கோலம் போட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றிட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. வீடு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அம்சமாக நைட்டு இதானா தான் எல்லா பொண்ணுங்களுக்குமே அந்த இன்னைக்கான நாள் வந்து நல்லபடியாக அமைஞ்சிச்சுன்னு இருக்கும். எங்களுக்கு அப்படி தான், உங்களுக்கு எப்படி அப்படின்னு நீங்களும் சொல்லுங்கள். கார்த்திகை தீப நாள் வாழ்த்துக்கள்.